அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் ஒன்றாக கருதப்படுவது பங்குனி உத்திரமாகும். இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். இந்த நாளில் முருகப்பெருமானின் அருளை பெற என்ன செய்யலாம் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். பங்குனி உத்திரமன்று முருகப்பெருமான் தவிர வேறு எந்தெந்த தெய்வங்களை வழிபட வேண்டும், என்ன செய்தால் முருகனின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் பங்குனி உத்திரம். அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே பங்குனி உத்திரமாக கொண்டாடுறோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாக பங்குனி உத்திரம் கருதப்பட்டாலும் இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய ஒரு முக்கியமான விரத நாளாக கருதப்படுது. இந்த நாள்ல விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபடுவதால் திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடைகள் அனைத்தும் நிச்சயமாக நீங்கும்னு நமது ஐதீகத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை ஆகியோரின் திருமணங்கள் நடைபெற்றது இந்த பங்குனி உத்திர நாளில்தான். அதேபோல் ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர நாளில்தான் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் விரதமிருந்து வழிபட்டால் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை உண்டாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமையில கூடி வருது. ஏப்ரல் பத்தாம் தேதி பகல் ரெண்டு ஏழு மணிக்கு துவங்கி ஏப்ரல் பதினொன்றாம் தேதி மாலை நான்கு பதினோரு மணி வரை மட்டுமே உத்திரம் நட்சத்திரம் இருக்கு. ஆனால் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி காலை நான்கு பதிமூணு மணி துவங்கி ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி காலை ஆறு மூணு மணி வரைக்கும் மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கு. இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில கொண்டாடப்படும் விரத நாள் அப்படிங்கிறதுனால ஏப்ரல் பதினொன்றாம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கப்படுது. பங்குனி உத்திர நாள்ல மிக முக்கியமான இந்த ஆறு விஷயங்களை மட்டும் நீங்க செஞ்சாலே போதும், முருகனுடைய பரிபூரணமான அருள் நிச்சயமா கிடைக்கும். அதில் முதலாவது ஆலய தரிசனம். பங்குனி உத்திரம் அன்று கோவிலுக்கு சென்று சிவன், பார்வதி அல்லது முருகன் தெய்வானையை வழிபட வேண்டும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்வதால் செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் நிச்சயமா கிடைக்கும். கோவிலில் சென்று இறை நாமங்களை ஜெபிப்பது மிகவும் சிறப்பான கூடுதல் பலனை கொடுக்கும். பங்குனி உத்திரமன்று கோவில்களில் நடக்கும் அபிஷேகத்திற்கு வேண்டிய பால், தேன், தயிர் போன்ற பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால தெய்வங்களின் மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அபிஷேகங்கள் செய்யறதுனால கர்மாக்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை உங்களுக்கு ஏற்படும். மூன்றாவது காவடி சுமத்தல். பங்குனி உத்திரமன்று காவடி எடுப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுது. முருகனுக்கு காவடி எடுப்பதால முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை நிச்சயமா பெற முடியும். இந்த நாள்ல என்னால காவடி எடுக்க முடியாதுங்க, அதற்கு பதிலாக நான் என்ன செய்யலாம் அப்படிங்கிறவங்க முருகப்பெருமானுடைய ஆலயத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. அதாவது கோயில்ல தீபம் ஏத்துறாங்க இல்லையா, அந்த தீபத்திற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. நான்காவது விரதம் கடைபிடிக்கிறது. பங்குனி உத்திரம் அன்று நீங்க விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திரம் ஜெபம் செஞ்சீங்க அப்படின்னா உடலும் மனமும் தூய்மையாகி முருகனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். அஞ்சாவது தானம் செய்யறது. பங்குனி உத்திரம் அன்னைக்கு உங்களால முடிந்த அளவு கோவிலுக்கு, ஆதரவற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு உங்களால என்ன முடியுமோ, அல்லது பறவைகளுக்கு, மீன்களுக்கு, எறும்புகளுக்கு யாருக்காவது நீங்க ஏதாவது ஒரு பொருளை தானமாக கொடுப்பது முருகப்பெருமானின் பரிபூரணமான அருளை உங்களுக்கு நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். ஆறாவது மந்திரம் ஜெபிப்பது. முருகப்பெருமானுடைய மந்திரங்கள் உங்களுக்கு என்ன தெரியுமோ, கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், உங்களுக்கு என்ன தெரியுமோ, கந்தகுரு கவசம்னு உங்களுக்கு முருகனுடைய திருநாமங்கள் அல்லது மந்திரங்கள் என்ன தெரியுமோ அதை அந்த நாளில் முழுக்க நீங்கள் உச்சரித்து கொண்டே இருப்பது உங்கள் வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல மாற்றத்தையும் பரிபூரணமான செல்வத்தையும் உங்களுக்கு நிச்சயமா பெற்றுக் கொடுக்கும். இப்போ நான் சொன்ன தகவல் நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.